குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கருப்பண்ணசாமி வரலாற்று கதை நிறைய பேருக்கு தெரியாது. கருப்பண்ணசாமி நான் வந்து கலியுகம் முடிகிற வரைக்கும் காவல் தெய்வமா இங்கேயே இருக்கேன். யாருக்கு காவல் தெய்வம்? பெருமாளுக்கு காவல் தெய்வம். பெருமாளுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஸ்ரீ ராமச்சந்திரருடைய புதல்வன் தான் இவர். லவ குச்சான்னு ரெண்டு பேரையும் சீதா வளர்க்க ஆரம்பிக்கிறார். அப்படி குச்சன் வந்து என்ன பண்ண, அந்த அக்னியில வந்து விழுந்து எழுந்து பயங்கர வீரமான ஒரு உருவமா கருப்பா மாறிடுறாரு. அதை பார்க்கிறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் வந்து கருப்பா இருக்கிற உடம்புங்கிறதுனால கருப்பண்ணசாமி. நம்ம ஊர்ல 18ஆம் படி கருப்பண்ணசாமின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு தெரியாது அது என்ன 18ஆம் படி. 18 வகையான சித்தர்கள்னு சொல்றாங்க, 18 கீழ் கணக்கு நூல்கள்னு சொல்றாங்க. எல்லாமே 18 18 18. அதனால அது என்ன 18 அப்படின்னீங்கன்னா, அந்த 18 தான் வந்து சீக்கிரசி, யாருக்கும் தெரியாத ஒரு சீக்கிரசி. அதான் கருப்புசாமி ரகசியம்னு பேரு. திருக்கோணம் ஊர்ல வந்து நைட் ஆனா கருப்புசாமி ரவுண்ட் சொல்லுவார். ஆள் உயர பனைமரம், அதுல வந்து 21 ஸ்பாட்ல கட்டி வச்சிருப்பாங்க கல்லு கலையம். அடுத்த நாள் காலைல பார்த்தீங்கன்னா கல்லு கலையம் அங்கதான் இருக்கும், கல்லு மட்டும் காணாம போயிடும். கருப்பண்ணசாமியை கூப்பிட்டவுடன் வரும் கடவுள். இருக்கிற இடத்துல பேய் பிசாசு, துஷ்ட சக்திகள், எதிரிகள், நமக்கு கெடுதல் நினைக்கிற ஒருத்தரும் கூட இருக்க மாட்டாங்க. அப்படி யாராவது இருந்தாங்கன்னா கருப்பண்ணசாமி முன்னின்று அவர்களை அழித்து விடுவார். மன்னிப்புலாம் கிடையாது, அழித்து விடுவார். கருப்பண்ணசாமி இன்னைக்கும் தமிழர்கள் மத்தியில கருப்பண்ணசாமி ஹீரோ.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எல்லாருடைய ஊர்களும் எல்லா வீடுகளிலும் இருக்கக்கூடிய சாமி யாருன்னா கருப்பண்ண சாமி அவர்கள். ஒரு காப்பானா இருந்திருக்காங்க. எல்லாருக்கும் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நேரடியாக போனோம்னா எனக்கு தீர்ந்துரும்பா, இந்த ஒரு சாமி போதும் எங்களுக்கு, இவர் மட்டும் போதும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை எடுக்க வச்சிருக்க ஒரு சாமி அவர்கள். ஸோ கருப்பசாமி அவர்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் சார்.
கருப்புசாமி வழிபாடு அப்படிங்கிறது வந்து கருப்பு, எங்கள் கருப்பு, இந்த கருப்பில் பெரிய கருப்பு, நிறைய விஷயம். இதுக்கு கருப்புலேயே நிறைய உள்ளே போகலாம். 18ஆம் படி கருப்பு, அந்த குதிரையில் நின்ற கோலம், அமர்ந்த கோலம், எழுந்த கோலம், இந்த மாதிரிலாம் நிறைய கருப்பண்ணசாமிக்கு ஒரு ஒரு கோயிலில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். பூர்ண புஷ்கலாம்பாள் சமேத ஐயனார் அப்புறம் இருக்கிற ஒரு உருவம். நம்ம நாட்டார் குல வழிபாடுகளை நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மிஸ் பண்ணிகிட்டே வரோம். நம்ம ஆரிய பூஜை முறைகளுக்குள்ளே நிறைய உள்ளே போயிட்டோம். நம்மளால் வந்து நாட்டார் குல வழிபாடை வந்து இப்போ நம்ம மறந்தே போயிட்டோங்கிறது தான் உண்மை. இன்றும் கிராமங்களில் மட்டும்தான், கிராமங்கள் இருப்பதால் தான் கருப்பண்ணசாமியும் நம்மளுடைய நிறைய பேர் சொல்லலாம், உத்தாண்டவர், பெரியாண்டவர் போன்ற நிறைய விஷயங்கள் வந்து இன்னும் உயிர்ப்புடன் இருக்க காரணமே கிராமங்கள் தான். இதில் கருப்பண்ணசாமிக்கு இருக்கிற சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு தெரியாது இவருடைய வரலாற்று கதை என்ன அப்படிங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் என்ன பண்ணுறாரு, இந்த ராமர் வந்து சீதையை வந்து கர்ப்பவதியாக விட்டுட்டு போயிடுறாரு காட்டில். அந்த சீதா வந்து என்ன பண்ணுறான்னா, லவன்னு ஒரு பையன் சீதாக்கு, அந்த குழந்தை பிறக்குது. அப்போது சீதா என்ன பண்ணுறான்னா, ஆற்றுல வால்மீகி முனிவருடைய ஆசிரமத்தில் இருக்கார். அப்போது அந்த குழந்தை அங்கே தான் இருக்குன்னு நினச்சிட்டு போகிறா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை என்ன ஆகிடுதுன்னா, அந்த அம்மா பின்னாடியே அந்த குழந்தை தவழ்ந்து போயிடுறது. ஆனால் தியானத்தில் இருந்த வால்மீகி எந்திரிச்சோன்னே பார்த்தா குழந்தைய காணோம். குழந்தைய வழக்கமாக விட்டுட்டு போகிறது தான் பழக்கம். சீதா மட்டும்தான் போயிட்டு வருவா. ஆனால் சீதா இன்னைக்கு போகும்போது குழந்தையும் பின்னாடி போயிடுச்சுங்கிறது முற்றும் துறந்த முனிவர், திரிகால ஞானி, அதான் இறைவனுடைய திருவிளையாடலுங்கிறது அவருக்கே தெரியல. அவர் என்ன பண்ணார், தன்னுடைய தப்போ வலிமையால் ஒரு தர்ப்ப புல் எடுத்து போட்டு குச்சன் அப்படின்னு ஒருத்தரை உருவாக்குறார். அவருக்கு மட்டும்தான் தெரியும் அது தர்ப்ப புல்லால் வந்த குழந்தைன்னு. சரி, சீதாவை நம்ப வச்சிடலாம், சீதா பெற்ற குழந்தைக்குரிய அத்தனை குணங்களும் இந்த குச்சனுக்கும் உண்டு அப்படின்னு பிளஸ் பண்ணிட்டு சீதாக்காக வெயிட் பண்ணுறார் தவிக்கும் மனதுடன். சீதா என்னடான்னா குழந்தையோட வரா. பார்த்தோன்னே இவருக்கு தூக்கி வாரி போடுது. சீதா வந்தோடனே கேட்குறா, இது என்ன குழந்தை அப்படின்னு உடனே முனிவர் வந்து ஒத்துக்கிறார். இல்லைம்மா, நான் என்ன நினச்சிட்டேன்னா குழந்தைய நான் மிஸ் பண்ணிட்டேன்னு நினச்சிட்டு நீ அம்மாவாச்சே நீ அழுவியேங்கிறதுனால அதே குழந்தைய அப்படி நான் உருவாக்கி கொடுத்தேன் அப்படின்னு உடனே இந்த லவ குச்சா, இனிமேல் அதுக்கு என்ன சுவாமி, ரெண்டு பேருமே என் பசங்க தான் சொல்லி லவ குச்சான்னு ரெண்டு பேரையும் சீதா வளர்க்க ஆரம்பிக்கிறார். இப்போ ராமர் நம்மால் தான் வழக்கம் போல் அக்னி பரீட்சைனாலே நம்மளுக்கு ரொம்ப பிடிக்குமே, அதனால் இவர் வந்து லவன் குச்சன் ரெண்டு பேரில் வந்து யார் வீரர்கள் என்பதை காட்டுன்னு அக்னி பரீட்சை வைக்கிறாங்க. அப்படி இந்த குச்சன் வந்து என்ன பண்ணால் அந்த அக்னியில் வந்து விழுந்து எழுந்து கருப்பாக மாறிடுறார். அந்த அக்னியில் விழுந்து அப்படியே ஒரு பயங்கர வீரமான ஒரு உருவமாக ஒரு பாடி பில்டராக வரார், காவல் தெய்வம் மாதிரி அப்படி முறுக்கேறின உடம்போட. ஸோ அப்போ அதை பார்க்குறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் வந்து கருப்பண்ணசாமி, கருப்பாக இருக்கிற உடம்புங்கிறதுனால கருப்பண்ணசாமி அப்படின்னு கும்பிடுறாங்க. ஸோ இந்த விஷ்ணு மாயாவாகட்டும் அல்லது ஐயப்பனாகட்டும் இவங்களுடைய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நான் இங்கே கலியுகம் முடிகிற வரைக்கும் இந்த வனத்திலேயே இருந்துக்கிறேன், இங்கேயே இருந்து பரிபாலனம் பண்ணி இங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் அருளாசி புரிகிறேன்ட்டு மேலோகத்துக்கு, ஈவன் ராமாயண கதை முடிஞ்சு எல்லாரும் மேலே போனப்போ கூட ஆஞ்சநேயர் போகவே இல்லை, இங்கேயே இருந்து கலியுகம் முடிகிற வரைக்கும் இருக்கேன்ட்டு இருந்தார், இருக்கார், இன்னும் இருக்கார். அந்த மாதிரி கருப்பண்ணசாமி என்ன பண்ணுறார், நான் வந்து கலியுகம் முடிகிற வரைக்கும் காவல் தெய்வமாக இங்கேயே இருக்கேன். யாருக்கு காவல் தெய்வம்? பெருமாளுக்கு காவல் தெய்வம். ஸோ அப்போது பெருமாள் வந்து பெருமாளுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஸ்ரீ ராமச்சந்திரருடைய புதல்வன் தான் இவர் அப்படிங்கிறதுனால அதுதான் சம்பந்தம். ஸோ மகிஷியை கொல்றதற்காக ஐயப்பன் செல்லும்போது முன்னாடி சேனாதிபதியாக மாறி கருப்பண்ணசாமி செல்லுகிறார். கருப்பண்ணசாமி தான் வந்து மகிஷியை காக்கக்கூடிய, அதை அந்த கொல்லக்கூடிய ஒரு அந்த டீமுக்கு தலைவர் சேனாதிபதி.
ஸோ கருப்பண்ணசாமி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் 18ஆம் படி கருப்பண்ணசாமின்னு சொல்லுவாங்க. 18ஆம் படி நிறைய பேருக்கு தெரியாது அது என்ன 18ஆம் படி. 18ஆம் படி ஐயப்பன் என்ன பண்ணுறார், அதுக்கு மகிமைப்படுத்தக்கூடிய விஷயமா இன்றைக்கும் வந்து கருப்பு சாமியை கும்பிட்டுட்டு தான் அவருடைய இதுக்கு 18 படிகளை ஏற முடியும். அந்த 18 படிகளும் எதை டினோட் பண்ணுது? 18 வகையான சித்தர்கள்னு சொல்கிறாங்க, 18 உபாகமங்கள்னு சொல்கிறாங்க, 18 கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்கிறாங்க தமிழில். எல்லாமே 18 18 18. அதனால அது என்ன 18 அப்படின்னீங்கன்னா, அந்த 18 தான் வந்து சீக்கிரசி, யாருக்கும் தெரியாத ஒரு சீக்கிரசி. அதான் கருப்புசாமி ரகசியம்னு பேர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கருப்புசாமியோட ஃபேமிலி நீங்கள் வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். கருப்புசாமியை பற்றி தெரிஞ்சவங்கெல்லாம் இவங்களை பற்றியும் தெரியணும். கருப்புசாமியுடைய மனைவி பேர் வந்து கருப்பாயி, கருப்பழகி அப்படின்னு வச்சுக்கலாம். கருப்பாயி, கருப்பழகி. அது இயற்கையாக அமைஞ்ச பேரா இல்லை இவர் வந்து அது இவர் கருப்பாக இருக்கிறதுனால அவங்க வந்து தாம் பேர் அப்படி மாற்றிக்கிட்டாங்களாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியாது, அவங்க ரொமான்ஸ். ஸோ இப்போ கருப்பாயி அவங்க தான். அவருடைய பையன் பேர் கண்டன். கண்டன். அவருடைய மூத்த அண்ணன், இளைய அண்ணன் எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான். இளைய கருப்பு, மூத்த கருப்பு. அந்த முதல் அண்ணன் வந்து ஒரு முதல் கருப்பு, இவர் வந்து இவர் வந்து இளைய கருப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இளைய கருப்பு அப்படிங்கிறது தம்பி, அண்ணா தம்பி. இவர் பார்த்திங்கன்னா அந்த கருப்புசாமி கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேர் அந்த குதிரையில் உட்காந்துருப்பாங்க. இதெல்லாம் அவரோட குடும்ப சகிதம். ஸோ அந்த கருப்புசாமி வந்து என்ன பண்ணுறாருன்னா, திருமாலிருஞ்சோலை, திருமாலிருஞ்சோலை அப்படின்னு ஒரு இடம். அது வந்து நம்ம சேரர் மன்னர் வந்து ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, இதை ரொம்ப பிடிச்சி போய் கருப்புசாமிகிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறாரு. எனக்கு அந்த திருமாலிருஞ்சோலை, அதான் அழகர், கள்ளழகர், திருமாலிருஞ்சோலைன்னு ஒரு காலத்தில் பேர். அப்போ திருமாலிருஞ்சோலையில் இருக்கிற அந்த கள்ளழகர், அவர் அழகர், அந்த அழகரை வசியம் பண்ணி கூட்டிடுவாங்க. அந்த அழகர் என்ன சக்தி இருக்குன்னு தெரியல, பார்த்தா அப்படி அவ்வளோ அழகாக இருக்குது அந்த சிலை, அவரை வசியம் பண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு சேர மன்னன் என்ன பண்ணுறான், கருப்பண்ண சாமிகிட்ட சொல்கிறான். அப்போ கருப்பர் என்ன பண்ணுறாரு, ஒரு 18 வகையான மாந்திரிகவாதிகளுடன் செல்லுகிறார். அவரோட பவர்லாம் ஒரு பந்தனம் பண்ணி அழகரை வசியம் பண்ணி இழுத்துட்டு வர்றது இவங்க பிளான். அங்கே போன கருப்பண்ண சாமி என்ன பண்ணுறாரு, போர் அப்படின்னு அப்படியே குதிரை அப்படியே தூக்கி அப்படி நிற்கிறார். அந்த அழகர் அப்படி பார்க்குறார். அப்படி பார்த்த கருப்பண்ண சாமி அப்படியே நிற்கிறார், அப்படியே நிற்கிறார். அழகர் கள்ளழகரை பார்த்த அவரை கிறங்கி போய்டுறார். யார்? கருப்பண்ணசாமி. அவ்வளோ பேரழகு அந்த நாராயணன். அவரை பார்த்தவர் இன்னைக்கு வரைக்கும் மயங்கி போய் நிற்கிறார். அப்போ அந்த 18 மாந்திரிகவாதிகளையும் 18 படிகளாக போட்டுக்கொண்டார்கள். அதனால தான் 18ஆம் படி கருப்புன்னு இவருக்கு பேர் வந்தது அப்படின்னு ஒரு வரலாறு உண்டு. 18 பேரை வந்து 18 பேரும் கூட்டிகிட்டு வந்தவர் அப்படிங்கிறதுனால 18ஆம் படி கருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கருப்பு அப்படின்னாலே நெருப்புன்னு வச்சுக்கலாம். ஒரே வார்த்தை ரைமிங்காக சொல்கிறேன். கருப்பு அப்படின்னா நெருப்பு. கருப்பு சாமிகிட்ட பொய் கிடையாது, கருப்பு சாமிகிட்ட வந்து பித்தலாட்டம் கிடையாது. இன்றைக்கும் வந்து உத்தாண்டவர்னு பேர். நீங்கள் போனீங்கன்னா பெரம்பலூர் பக்கம் போனீங்கன்னா திருக்கோணம்னு ஒரு ஊர் இருக்குது. திருக்கோணம் எங்கள் தாத்தா பிறந்த ஊர் அது. அந்த திருக்கோணமில் போய் பார்த்தீங்கன்னா நைட்டானால் கருப்புசாமி ரவுண்ட்ஸ் வருவார். அந்த ஊரை வச்சு தான் அந்த படம்லாம் எடுத்தாங்க, இந்த விடாது கருப்பெல்லாம் எடுத்தாங்க. அந்த திருக்கோணம் ஊரில் வந்து கருப்பசாமிக்கு அந்த கத்தியை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. 1 ஹவருக்கு ஒரு தடவை அந்த கத்தி மாறிட்டே இருக்கும். அந்த சுவாமி ரவுண்ட்ஸ்லேயே இருக்கும். ஆள் உயர பனைமரம், எவ்வளோ பெரிய பனைமரம், அதில் வந்து கல் கலையம் கட்டி வச்சுருப்பாங்க. ஒரு கல் கலையை வந்து மனிதனால் மேலே ஏறி எடுக்கவே முடியாது, அவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கும். அந்த மாதிரி 21 ஸ்பாட்டில் கட்டி வச்சுருப்பாங்க கல் கலையம். அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா கல் கலையம் அங்கே தான் இருக்கும், கல் மட்டும் காணாமல் போயிருக்கும். யார் குடித்தா, எப்படி குடித்தா, எப்படி போச்சு, எதுவுமே தெரியாது. ஸோ கருப்புசாமி பெருமைகளை இன்றைக்கி ஃபுல்லாக சொல்லலாம். கருப்புசாமி நாம் வாழும் கடவுள், நம் மண்ணின் கடவுள். இந்த கருப்புசாமியை வந்து ஓம் ஹ்ரீம் கருப்பண்ண சுவாமியே நமஹ, ஓம் ஹ்ரீம் கருப்பண்ண சுவாமியே நமஹன்னு வணங்கலாம். இவருக்குரிய புஷ்பங்கள் அக்ஷதைகள் வச்சு வேண்டலாம். கருப்பண்ண சாமியை கூப்பிட்டவுடன் வரும் கடவுள். இது இவர் இருக்கிற இடத்துல பேய் பிசாசு, அதே மாதிரி இது துஷ்ட சக்திகள், எதிரிகள், நமக்கு கெடுதல் நினைக்கிற ஒருத்தரும் கூட இருக்க மாட்டாங்க. அப்படி யாராவது இருந்தாங்கன்னா கருப்பண்ணசாமி முன்னின்று அவர்களை அழித்து விடுவார். மன்னிப்பெல்லாம் கிடையாது, அழித்து விடுவார். கருப்பண்ணசாமி இன்னைக்கும் தமிழர்கள் மத்தியில் கருப்பண்ணசாமி ஹீரோ. கருப்பண்ணசாமி தான் ஹீரோ. நம்ம ஹீரோ யாருன்னா கருப்பண்ணசாமி.
அதே போல தான் ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நிறைய பேருக்கு கிராமத்துவாசிகள் தெரியும், நகரவாசிகளுக்கு பேர் தெரியாதுன்னு. ஆனால் ஸ்பெசிஃபிக்காக இந்த கிராமத்துவாசிகள் வந்து அதிகமாக வந்து இப்போ எல்லா கடவுளும் வந்து மாமிசம் உண்றதில்ல, ஒரு சில கடவுள் மட்டும் தான் மாமிசம் உண்றாங்க. இப்போ கருப்பசாமி அவர்கள் மாமிசம் உண்ணும் ஒரு கடவுள் தான். அவர்களுக்கு வந்து இந்த மதுபானங்கள், அதாவது சரக்கெல்லாம் படைக்கிற ஒரு கடவுளாக இருக்காங்க. ஏன் அந்த ஒரு இதுக்கு வந்து கருப்பசாமி அவர்கள் வந்து அதெல்லாம் படைக்கிறதுக்கு என்ன காரணம் கருப்பசாமி அவர்கள்?
காரணம் வந்து ஒன்றுமே இல்லை. இப்போ எளியவர்கள் வணங்கும் முறையில் தான் அவர்களுடைய ஆன்மீகம் இருப்பது ஏற்புடையது. இப்போது ஒரு வயல் வேலைக்கு போயிட்டு வராங்க, அவங்கள கூப்பிட்டு நீங்கள் முதாக்க ரக்தமோதகம் சதாவி முக்தி சாதகம் கலாதராவதம் சகம் விலாசிரோப ரட்சகம் இந்த பதிகத்தை நீங்கள் பாடணும். மோதகமும் அப்பமும் சுட்ட கடலையும் நீங்கள் செய்ய போடான்னு போயிடுவாங்க. அவங்களால என்ன முடியுமோ அதுதான் அவங்க படைக்க முடியும். அவங்களோட வருமானம் என்னவோ அதை தான் இறைவனுக்கு அவங்களால தர முடியும். அவங்க கூலியே 50 ரூபா தானே, அதுக்குரிய வழிபாடு தான் அவங்க செய்ய முடியும். ஒரு வெத்தலை பாக்கு பழம், ஒரு வாழைப்பழம், இந்த ஒரு கருவாடு இருக்குது, இந்த கல் இருக்குது, இந்த இது இருக்குது, நம்ம புகலை, அந்த சுருட்டு, அவர் அதை சாமிக்கு படைச்சிட்டு இவர் வாங்கி அடிப்பார். அந்த மாதிரி எதுக்கு சொல்ல வரேன்னா, அதெல்லாம் தப்பு. நான் வந்து சட்ட ரீதியாக அதை கண்டிக்கிறேன். புகையிலை பயன்படுத்துதல் தவறு, அதை நான் ஊக்குவிக்கலை. பட் ஆனால் அவங்க எளிய மக்களுடைய பயன்பாடுன்னு யோசிச்சு பாருங்கள், அவங்களுக்கு வந்து அசதிக்காக தான் எல்லாம். ஸோ அப்போ கருப்பண்ண சாமியை பொறுத்த வரைக்கும் என்ன படைக்கிறார், என்ன குடிக்கிறார்? ஆக்சுவலாக நாராயண ஸ்வரூபம் அவர். கருப்பண்ண சாமிக்கு வந்து அவர் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியோட குழந்தை நாராயண ஸ்வரூபம். அவருக்கு non veg not allowed. Not allowed means our not allowed அப்படிங்கிறது அவர் பாலிசியாக இருக்கக்கூடும் என்பது நம்மளுடைய அனுமானம், அவ்வளவுதான். அது ஒரு அனுமானம். முருகப்பெருமானுக்கே வந்து சேவல் கறியை வந்து படைச்சு தான் தைப்பூசம் கொண்டாடி இருக்காங்க. ரிக்வேதங்களிலே வந்து மாடுகளை கொன்று அதனுடைய மாம்சங்களை தின்றதாக வரலாறு இருக்கிறது.
அப்போ கருப்பசாமி அவர்களுக்கு நம்மளா உருவாக்கணும்.
கருப்புசாமிக்கு நம்மளாக படைச்சிருக்கோம். இப்போ நீங்கள் விநாயகருக்கோ முருகப்பெருமானுக்கோ நாலுலேருந்து நீங்கள் வேறு விதமான நைவேத்தியம் நான் பண்ண போகிறேன்னா பண்ணுங்க, யார் வேண்டாண்ணா? அவர் வேண்டான்னு சொல்லவே மாட்டார். நம்மளுடைய கடவுள்கள் எல்லாருமே நீங்கள் என்ன படைச்சாலும் ஏற்றுக்குவாங்க. ஏன், அவன் சத்துக்குரியதை படைச்சிருக்கான், அவனால் முடிஞ்சதை நம்ம ஏற்றுக்கிறோம், அவ்வளோதான். கருப்பண்ணசாமிக்கு பியூர் வெஜிடேரியன் அப்படி கும்பிடுறவங்களும் இருக்காங்க.
இப்போ கருப்பசாமி அவர்கள் குலதெய்வமாக மாறுறதுக்கான காரணம் என்ன சார்? ஒரு தெய்வமாக மக்கள்லாம் ஏற்றுக்கிறாங்க அப்படின்னா அவர் ஒரு இடத்துக்கு வந்திருக்கணும்ல சார், அது எப்படி சார் ஏற்றுக்கொள்ளப்பட்டது?
நம்மளுடைய எல்லா குலதெய்வங்களுமே இப்போது நீங்கள் மண்ணின் மரபுன்னு ஒன்று இருக்குது, மண் சார்ந்த தெய்வங்கள்னு ஒன்று இருக்குது. நம்ம இந்த ஊரில் தானே பிறந்தோம். நம்ம எப்படி சுற்றி பார்த்தாலும் நம்ம தாத்தா கோவிந்தப்பாவுக்கு நம்ம பேரன்தான். நம்ம வந்து பெரிய இன்றைக்கி வந்து நம்மளோட பொண்ணுக்கு பேர் டிம்பிள் கபாடியான்னு நீங்கள் பேர் வச்சுருக்கலாம். அதுக்காக நீங்கள் பெரிய ஃபாரினர் ஆகிட போகிறதில்ல. இந்த மண்ணின் மரபு, இந்த மண்ணில் பிறந்த ஆள் நீங்கள். உங்கள் தாத்தா கோவிந்தசாமினா கோவிந்தசாமி தான். இதை நான் கிண்டலாக சொல்லலை. அவரோட மண், அவரோட ரத்தம் தான் நீங்கள். இதில் நீங்கள் பந்தா காட்டுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இது நீங்கள் பெருமையாக நினைக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்மளுடைய முன்னோர்களை வெளிப்படுத்துறதுக்கே தயங்குறோம். அப்போது அவர்கள் குலதெய்வமாக எதை ஏற்றுக்கொண்டார்களோ அதுதான் குலதெய்வம். குலதெய்வத்துக்கு இதுதாங்கிற கான்செப்டே இங்கே கிடையாது. இஷ்ட தெய்வங்களெல்லாம் குலதெய்வமாக மாறி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் விஷ்ணுமாயாவை கும்பிடுறேன், இது என்னுடைய இஷ்ட தெய்வமாக இருந்தது. ஆனால் விஷ்ணுமாயாவை கும்பிடுறவங்க அவங்களோட சந்ததிகள் எல்லாருமே விஷ்ணுமாயாவை கும்பிட்டே இருக்கணும், விடக்கூடாது. விட்டால் அவங்கள வந்து சம்ஹாரம் கொன்னுடும் அப்படிங்கிறது ரூல். இப்போ எனக்கு அப்புறம் என் பொண்ணு வேறு வழியே கிடையாது, விஷ்ணுமாயாவை கும்பிட்டு தான் ஆகணும். இப்படி மாறின குலதெய்வங்கள் இருக்குது. அது பேர் சத்தியம் எடுத்துக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு தெய்வத்தை வரிச்சுக்கிறது. அதை வந்து 7 தலைமுறைக்கும் அந்த தெய்வத்தை கொண்டாடுவாங்க. அதை கும்பிடுறாங்க, கும்பிடல, ஆனால் தெய்வம்னா அதுதான் அப்படிங்கிற மாதிரி அந்த தலைமுறைக்கே அவங்க தான் காடு அப்படிங்கிற மாதிரிலாம்.
இப்போ நீங்கள் சொல்வது போல தான் கடவுளுக்கும் ப்ரோட்டோகால்ஸ் இருக்குமா சார்?
புரோட்டோகால்ஸ்னு இல்லை, அவன் அப்படி நம்புகிறான். அந்த சிலையை அங்கே வச்சுட்டா தன்னோட வயலை காப்பாற்றுவார் சாமின்னு நம்புகிறான். அதுக்கு முன்னாடி 2 போலீஸ்காரன் சிலை இருக்குது, பார்த்துருக்கீங்களா? எத்தனை பேர் அதை நோட் பண்ணியிருக்கீங்க? முனியப்பன் சிலைக்கு முன்னாடி 2 போலீஸ்காரன் சிலை இருக்கும். அதை வந்து நம்ம நினச்சிக்கிறோம் காவக்காரன் முனியப்பன், காவக்காரன் மதுரை வீரன், காவக்காரன் வந்து கோவக்காரங்கிறத காட்டுதான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வெள்ளைக்கார துரை இருக்கும்போது நாம் கருப்பு சாமியும் முனியப்பனையும் மட்டும்தான் கும்பிட்டுட்டு இருந்தோம். நம்மளுடைய குலசாமி அதுதான், வேறு எதுவும் கிடையாது. அரவான் படம்லாம் எடுத்து பாருங்கள், அரவான் படத்தில் காட்டுவாங்க, அந்த காளிக்கு பலி கொடுத்துட்டு தான் களவே பண்ண போவாங்க. இப்படி தான் இருந்தது நம்ம கலாச்சாரம்.
உங்கள் தகவலை நிறைய எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.